அன்பர்களே வணக்கம். இந்த கலியுகத்திலே எது நம்மை விரைந்து காக்கும் என்று நாம் உணர இருக்கின்றோம்.
உணர்வோம் ஆன்மீகம்.
அந்த வகையிலே இன்று முருகா என்ற நாமத்தின் வலிமையையும் பெருமையும் உணர்வதற்காக இறையருள் கூட்டியுள்ளது. கலியுகத்திலே எது நம்மை விரைந்து காக்கும்? தெய்வங்களா, தேவார பதிகங்களா, அல்லது புண்ணிய நதிகளில் நீராடலா, கோவில்களை சுற்றி வருவதா என்று கேட்டால் இதில் எதுவும் இல்லை என்றாகிறது. அதன் காரணத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். கலியுகத்திலே நம்மை விரைந்து காப்பது நாம சங்கீர்த்தனம் அல்லது இறைவன் நாமத்தை ஓதுவது என்றாக காணப்படுகிறது. ஏராளமான தெய்வ நாமங்கள் இருந்த போதிலும் முருகா என்ற நாமம் நாம் முருகனை குறிக்கும். மேலும் மூ என்ற முதல் எழுத்து முகுந்தனையும், அதாவது திருமாலையும், ரு என்ற எழுத்து ருத்ரனையும், அதாவது சிவனையும், க என்ற எழுத்து கமல மலரில் வீற்றிருந்து படைப்புத் தொழில் செய்கின்ற பிரம்மனையும் குறிக்கின்றது. முருகா என்ற சொல் முப்பெரும் தெய்வங்களை குறிக்கின்றது. மேலும் முகுந்தன் என்னும் திருமால் தனி தெய்வம் அல்ல, தன் நெஞ்சிலே மகாலட்சுமி உறைய வைத்திருக்கிறான். சிவன் என்றால் தனி தெய்வம் அல்ல, தன் உடலில் பாதியை உமாதேவிக்கு தந்தருளிருக்கின்றான். அதுபோல் பிரம்மனும் தனி தெய்வம் அல்ல, அவன் நாவிலே சரஸ்வதி குடிகொண்டிருக்கின்றாள். ஆக இந்த முருகா என்ற நாமம் முருகனை குறிக்கிறது, முப்பெரும் தெய்வங்களை குறிக்கின்றது, முப்பெரும் தேவியரையும் குறிக்கின்றது என்றாகிவிடுகிறது. பல நாமங்களை கொண்டதாக அமைந்ததால் தான் அருணகிரிநாதர் விழிக்குத் துணை திருமண்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா முடிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் என்று சொல்லிவிட்டார். முருகா என்ற நாமம் என்று சொல்லாமல் முருகா எனும் நாமங்கள் என்று சொல்கிறார். வேறு எந்த தெய்வ நாமங்களை சொல்கின்ற பொழுது இதுபோல் மற்ற தெய்வங்களையும் சைவம் வைணவம் என்று பாராமல் ஒன்றாய் ஒலிக்குமா என்று கேட்டால் என்னளவிலே சொல்கிறேன், இல்லை. முருகு என்றால் இளமை, அழகு, தெய்வம், தேன் என்று நான் சொல்லவில்லை, நம் தமிழ் அகராதி சொல்கிறது. மிகவும் தொன்மையான பெயர் இந்த முருகன் என்ற பெயராகும். அருணகிரிநாதர் ஒரு திருமுருகன் உதித்தனன் உலகம் உய்ய என்றார். இந்த முருகன் பொய்கையிலே பிறந்த பொழுது இந்த நாமம் அவனுக்கு இல்லை. ஒரு திருமுருகன் வந்து உதித்தனன் என்று சொல்லும்படியாக அமைந்துள்ளது. இது ஒரு பழமையான நாமம். இப்பொழுது பொய்கையிலே வந்து உதித்தது என்று சொல்கிறார் அருணகிரிநாதர்.
ஆறு முகங்களை கொண்டதால் ஆறுமுகம், கங் கங்கையில் தவழ்ந்து வந்ததால் காங்கேயன், கார்த்திகை பெண்கள் பாலுண்டதால் கார்த்திகேயன், ஆறு முகங்களை ஒன்று கூடியதால் அவன் கந்தன், மயிலை வாகனமாக கொண்டதால் அவன் விசாகன் என்று பல நாமங்களை கொண்டுள்ளான் நம் முருகன். முருகன் என்ற திருநாமம் பல மொழிகளிலும் கண்டறியப்பட்டாலும் நம் தமிழ் கடவுள் என்று நாம் ஏன் சொல்ல வேண்டும்? அதற்கு விடை மிக தெளிவாக நம்மிடத்தே உள்ளது. தமிழில் எழுத்தை மூன்று வகைப்படுத்துகிறோம். அவை வல்லினம், மெல்லினம் மற்றும் இடையினம் என்று. முருகு என்ற எழுத்தில் மூ என்ற எழுத்து மெல்லினம், ரு என்ற எழுத்து இடையினம், கு என்ற எழுத்து வல்லினமாக அமைந்துள்ளது. இப்போது சொல்லுங்கள், தமிழுக்கு எவ்வளவு நெருக்கமாக முருகக் கடவுள் உள்ளான். அவன் நாமம் போற்றுகின்ற பொழுது நம் தமிழ் மொழியையும் சேர்த்து போற்றுவது போல் அமைந்திருக்கிறது அல்லவா? அதை நாம் உணர வேண்டும். கூற்றுவனால் நமக்கு துன்பம் வருகின்ற பொழுது முருகா என்று நாம் ஓதுகின்றோம். அப்பொழுது அவன் அஞ்சேல் என்று வேலுடன் நமக்கு வந்து உதவுவான். இது நிச்சயம். அதுபோல் முருகா என்று ஒரு தரம் ஓதுகின்ற பொழுது அவன் இருகால நமக்கு தோன்றி அருள் செய்வான் என்கிறார் அருணகிரிநாதர். தெய்வ நாமங்களை சொல்கின்ற பொழுது நாம் கசிந்து உருகி சொல்ல வேண்டும். ஞானசம்பந்தர் சொல்லியது போல் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க சொல்ல வேண்டும். ஆக கசிந்து உருகி கண்ணீர் மல்க முருகா என்று நாம் ஓதுவது போல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கும் அந்த இறைவனுக்கும் உள்ள தொடர்பு இடையறாது நிலைத்திருக்கும் என்பதாக அமைகிறது. அ, உ, ம என்ற மூன்று எழுத்துக்களை நாம் சொல்கின்ற பொழுது அது பிரணவமாகிய ஓம் என்ற மந்திரத்தை நமக்கு தருகிறது. அதாவது அகரத்தில் தொடங்கி உகரத்தில் மடங்கி மகரத்தில் ஒடுங்குகிறது. அ, உ, ம. அ என்றால் படைத்தல், உ என்றால் காத்தல், ம என்றால் ஒடுங்குதல். பொதுவாக நாம் தெய்வங்களை வேண்டுகின்ற பொழுது என்னை நீ நன்றாக படைப்பாய், இல்லது என்றால் என்னை நன்றாக ஒடுக்கிக் கொள்வாய் என்றெல்லாம் நாம் வேண்டுவதில்லை. மாறாக என்னை நன்றாக காப்பாய் என்றுதான் வேண்டுகிறோம். ஆக இந்த உ என்ற எழுத்து மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதைத்தான் நம் வாரியார் சுவாமிகள் தன் உரைகளின் நடுவே முருகநாமத்தின் பெருமைகளை சொல்லி வருகின்ற பொழுது ம பிளஸ் உ மு என்றும் ர பிளஸ் உ ரு என்றும் க பிளஸ் உ கு என்றும் சொல்லுவார். மகரம் மெய்யில் உகர உயிர் ஏறி மூ என்றானது. ரகர மெய்யில் உகர உயிர் ஏறி ரு ஆனது. ககர மெய்யில் உ உயிர் ஏறி கு என்றாக அமைந்திருக்கிறது. ஆக காத்தலுக்கு உரிய உகரம் என்ற எழுத்து எவ்வாறு நின்று ஊடுருவி நின்று முருகா என்ற திருநாம மந்திரமாக மாறியது என்பதை மிக அற்புதமாக வாரியார் சொல்ல நாம் கேட்க வேண்டும். அது பெரும் பாக்கியம். இந்த முருகு என்ற அந்த மந்திரத்தை வாரியார் சுவாமிகள் விளக்குகின்ற தருவாயில் ஒரு சிறு கதையும் சொல்லுவார். ஒரு மன்னன் ஒரு முனிவரை கொன்று விடுகிறான். அவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து விட்டது. மனம் வாடி மீண்டும் ஒரு முனிவரை அடைந்து தோஷம் போக ஏதாவது வழி இருக்கிறதா என்று காட்டை அடைந்தான். முனிவர் ஆசிரமத்தில் இல்லை. முனிவரின் புதல்வன் இருந்தான். அப் மன்னனை பார்த்து அந்த புதல்வன், அரசே என்ன வேண்டும் என்று கேட்கின்றான். உடனே மன்னன் நடந்த கதையை சொல்கிறான். நான் ஒரு முனிவரை கொன்றுவிட்டேன், பிரம்மஹஸ்தி தோஷம் என்னை பிடித்து விட்டது, அது நீங்க வேண்டும் என்று கேட்டான். உடனே அந்த பாலகன், அதற்கொன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் ஐயா, அதற்கு ஒரு உபாயம் நான் சொல்கிறேன். கங்கையில் நீராடி வடதிசை நோக்கி நின்று முருகனை மனக்கண்ணில் கொண்டு வந்து மனம் முருக செய்த தவற்றை பொறுத்து கொள்வாய் முருகா என்று நினைத்து மூன்று முறை முருகா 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 என்று சொல்லி வா, உன் தோஷம் நீங்கும் என்று சொல்லிவிடுகிறான். மன்னனும் அந்த பாலகன் சொல்லியது போல் கங்கையில் நீராடி வடதிசை நோக்கி நின்று முருகனை மனக்கண்ணில் வரவைத்து கொண்டு, முருகா நான் செய்த தவற்றை நான் உணர்கிறேன் என்று நினைத்து மூன்று முறை முருகா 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 என்று சொல்லி வந்தான். அப்பொழுது அவன் தோஷம் நீங்கியது. மன்னன் சென்று விட்டான். பிறகு முனிவர் ஆசிரமத்துக்கு வருகிறார். நடந்த விபரத்தை அறிகிறார். உடனே மைந்தனை கடுமையாக கோபித்து கொண்டார். முருகனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியவில்லையே, நீ பெரிய மூடன் என்றெல்லாம் சொல்லி திட்டிவிட்டார். மைந்தன் நடுங்கிவிட்டான். முருகா என்று ஒரு தரம் சொன்னாலே கோடி பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்குமே, அதை விடுத்து அதன் மகிமை தெரியாமல் மன்னனை மூன்று முறை சொல்ல அறிவுறுத்திருக்கிறாயே, ஏ மூடனே என்று சொல்லி அவனை சபித்து விட்டார். நீ வேடனாக அடுத்த பிறவியிலே பிறப்பாய் என்று சபித்து விட்டாய். அவனே குகனாக பிறக்கிறான் என்பது கதை தொடர்கிறது. ஆக முருகனின் நாமம் அத்தகைய பெருமைக்குரியது என்பதை வலியுறுத்த வாரியார் இதை மிக சிறப்பாக சொல்லுவார்.
அடியவர் பெருமக்கள் முருகா என்று ஒரு தரம் சொன்னால் அவன் காலடி தீட்சை நிச்சயம் என்று சொல்கிறார் அருணகிரிநாதர். முருகா எனவோர் தரமோ அடியார் முடிமேல் இணைதால் அருள்வாய் என்கிறார் அருணகிரிநாதர். கண்கண்ட தெய்வம், கலியுக வரதன், என் அப்பன், மூவரும் தேவரும் தொழும் முழுமுதற் கடவுள் முருகன். அவன் நாமத்தை உள்ளம் உருக ஓத வேண்டும். உள்ளம் உருக ஓத வேண்டும். பேசுவதாக அமைந்திடக்கூடாது, ஓத வேண்டும். மனம் உருகி ஓத வேண்டும். முருகா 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 என்று தொடர்ச்சியாக சொல்லி வருகின்ற பொழுது அது காமுறு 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 என்று ஆகிவிடுகிறது. பாருங்கள், காமுறு காமுறு என்றால் அன்பு செலுத்து அன்பு செலுத்து என்பதாக அமைந்திருக்கிறது. முருகா என்று தூய அன்பை செலுத்தி அவன் துணை என்றும் வழிநடத்தும் என்று நம்பி நாமத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கின்ற நாமம் முருகா என்ற நாமம்தான். காரணம், அது எல்லா தெய்வங்களையும் வணங்கியதாகும் என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். வெற்றிவேல் முருகா அரோகரா. நன்றி, வணக்கம்.